அன்னபூர்ணா ஹோட்டல் ரொம்பவே பிரபலமான ஹோட்டல் அன்னபூர்ணா ஹோட்டல். இவருக்கும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் என்ன உரையாடல் நடந்துச்சு, அவங்களுக்குள்ள என்ன காரசார விவாதம் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. அதனுடைய செய்தியுடைய முழுமையான தகவலும் கூட இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, அன்னபூர்ணா ஹோட்டல் வச்சிருக்கிற உரிமையாளர் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவருடைய பெயர் சீனிவாசன். இவர் என்ன செய்தார்னா, சிறு குறு தொழில் கூட்டமைப்பில் ஜிஎஸ்டிக்கு ஒரு கலந்தாலோசனையை மத்திய நிதியமைச்சர் அவர்கள் அதை வந்து அமைச்சிருந்தாங்க அந்த கூட்டத்தை. அந்த கூட்டத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுடைய உரிமையாளர் சீனிவாசன் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. கலந்துட்டு அவர் என்னென்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது இந்த கூட்டத்துடைய பிரதான நோக்கமே என்னென்னா, இந்த ஜிஎஸ்டியை எப்படி எப்படிலாம் நம்ம வந்து நடைமுறைப்படுத்தலாம், எப்படியெல்லாம் அதிலிருந்து சதவீதங்களை குறைக்கலாம், அதுக்கான ஆலோசனை கூட்டத்தை தான் அந்த சிறு குறு தொழில் முனைவோரை வச்சு அந்த மீட்டிங்கை 11ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2024வது வருஷத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அதை அரேஞ்ச் பண்ணி நடத்திட்டு இருந்தாங்க அந்த மீட்டிங்கை. அந்த மீட்டிங்கில் தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தங்களுடைய கருத்துக்களை, வியாபாரம் சார்ந்ததான விஷயங்களை அங்கே தெளிவுபடுத்திகிட்டு இருந்தாங்க. அப்போ தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தவங்க இவர் இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் பேசும் பொழுது அவர் என்ன சொன்னார்னா, அதாவது எங்கள் ஹோட்டலில் பன்னு விற்கிறோம், ஆனால் அந்த பன்னுக்கு நீங்கள் வந்து ஜிஎஸ்டி போட மாட்டீங்க, ஆனால் அந்த பன்னுக்கு நாங்கள் கொடுக்குற க்ரீமுக்கு நீங்கள் வந்து ஜிஎஸ்டியை ஆட் பண்ணுறீங்க. இப்போ நான் வாடிக்கையாளர்கிட்ட எந்த விதத்தில் நான் அந்த ஜிஎஸ்டியை நான் வசூலிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லை, அதோடு கூட இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். இனிப்பு வகைகளுக்கு ஒரு ஜிஎஸ்டியை கொடுக்குறீங்க ஒரு சதவிகிதத்தை, அதே மாதிரி காரம் வகைகள் இருக்கிற தின்பண்டங்களுக்கு அதுக்கு ஒரு விதமான ஜிஎஸ்டியை போடுறீங்க. இப்போது 4 பேர் ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்து ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய மெனுவுக்கு ஏற்ற மாதிரி விதவிதமான விஷயங்கள் இருக்குது அவங்க சாப்பிட்றது. ஆனால் இந்த ஜிஎஸ்டியை வந்து ஒரே மாதிரி கொண்டு வந்து பில்லு போட முடியல, இதெல்லாம் எங்களுக்கு ரொம்பவே சிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசினார். இருக்கிற நடைமுறையை ரொம்ப தெளிவாக சீனிவாசன் அன்னபூர்ணா ஹோட்டல் அவர் உரிமையாளர் பேசினார். ஆனால் இதை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். இதை மற்ற ஹோட்டல் சிறு குறு நிறுவனத்தில் இருக்கிற கூடிய உரிமையாளர்களும் கேட்டுட்டு இவர் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சொல்கிற விஷயத்துக்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க தொடர்ந்து. அதுக்கு பிறகு என்ன சொன்னாருன்னா, வானதி சீனிவாசன் அவங்கள, பாஜகவுடைய எம்எல்ஏ வானதி சீனிவாசனை, இந்த அம்மா கூட எங்கள் ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க, ஜிலேபி சாப்பிட்ருக்காங்க அப்படின்லாம் பேசினார். அது வந்து அங்கே அந்த மேடையில் அது அப்படி பேசும்போது அந்த அம்மா இந்த அம்மா அப்படின்னு பேசினது அவங்களுக்கு வந்து ஒரு விதத்தில் ஒரு வந்து மனசில் ஒரு கஷ்டத்தை கொடுத்துருச்சு. என்ன தான் பெரிய ஹோட்டலுக்கு ஒரு முதலாளியாக இருந்தாலும் நான் ஒரு எம்எல்ஏ நான் அப்படின்ற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருந்ததுனால இவர் ஆனால் அந்த இடத்துல அவங்க அந்த கோபத்தை நான் வெளிப்படுத்தலை, நான் அமைதியாக கடந்து வந்துட்டேன் அப்படின்னு இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க வானதி சீனிவாசன் அவர்கள். ஆனால் இப்போ இவங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இவர் பேசுனதுக்கு ஒரு பதில் விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அதாவது இவர் பேசின விஷயம்லாம் கேட்குறதுக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்கலாம், ஆனால் நடைமுறையில் என்னென்னா, நான் என்னை வந்து ஊறுகாய் மாமி அப்படின்னு சொல்லுவாங்க, ஓ ஊறுகாய் மாமியவே எதிர்த்து கேள்வி கேட்டுட்டார் அப்படியெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. அதெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு போகட்டும், நான் அதை பெருசாக நான் எடுத்துக்க மாட்டேன். ஆனால் நாங்கள் இந்த ஜிஎஸ்டி போடுறது நான் மட்டும் ஜிஎஸ்டி போடுறது கிடையாது, ஒட்டுமொத்த அந்த டீம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, நிதித்துறை சார்ந்த அமைச்சகத்தில் இருக்கிறவங்க ஒர்க் பண்ணுவாங்க, அவங்கெல்லாம் கலந்தாலோசனை செஞ்சு தான் பொதுமக்களுக்கு எந்த விதத்துலேயும் பாதிப்பு இருக்கக்கூடாது, அதே சமயம் மத்திய அரசாங்கத்துக்கும் ஒரு வருவாய் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கலந்து ஆலோசனை பண்ணி தான் ஜிஎஸ்டியை ஃபைல் பண்ணுறாங்க, போடுறாங்க. ஆனால் இப்படி நீங்கள் சொல்கிறது உங்கள் பேச்சு வழக்கத்துக்கு நல்லா இருக்கலாம், ரசிக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் இது வந்து நடைமுறைக்கு எதுவுமே நம்ம பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன்.